முசுகுந்தன் கருவூரில் இருந்து சோழ நாட்டை மிகச் சிறப்பாக அரசாண்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஆங்கிலேய ஆட்சியின் அவலங்களை சுட்டிக்காட்டி ஆங்கிலேயர் அந்தாதி என்ற நூலை இயற்றியுள்ளார். அந்த நூலில் முசுகுந்தனை போன்ற ஒரு சிறந்த மன்னன் இந்திய திருநாட்டை ஆள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் தண்டபாணி சுவாமிகள். முருகன் தெய்வயானை திருமணத்திற்கு முசுகுந்தன் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டார். மக்களுக்கு நல்லாட்சியை வழங்கிய மாமன்னருக்கு மகேசன் வீட்டு திருமணத்திற்கே சிறப்பு அழைப்பு வந்தது. முசுகுந்தன் சூரபத்மன் ஆட்சி காலத்திலும் தமிழ்நாட்டில் நல்லாட்சியை வழங்கினான். அதனால்தான் அமரர் தலைவன் இந்திரன் சீர்காழியில் வாழ்ந்திருந்தான். சிறந்த சிவனடியார் என்ற காரணத்தால் சோழன் முசுகுந்தனுக்கு தொல்லைகள் தரவில்லை போலும். முசுகுந்த மன்னர் தெய்வயானை திருமணச் செய்தியை எங்கும் முரசறைந்து தெரியப்படுத்தினார். தமது அமைச்சர்கள் படைத்தலைவர்கள் சூழ திருப்பரங்குன்றத்திற்கு வந்தார்.